ரயில் நிலையங்கள், பேருந்து நிலையங்கள், வணிக வளாகங்கள், சந்தைகள் போன்ற கூட்டம் கூடும் இடங்கள்ல பொதுமக்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்கணும்னு ரயில்வே பாதுகாப்பு காவல்துறை எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு இந்த வீடியோல சொல்றேன். பொதுமக்கள் அதிகம் வந்து செல்லும் ரயில்கள்ல சர்வ சாதாரணமா செல்போனை திருடி செல்லும் வட மாநில நபர்களின் சிசிடிவி காட்சிகளை காவல்துறை வெளியிட்டிருக்காங்க. அந்த சிசிடிவி காட்சிகள்ல இருப்பது தொழில்முறை திருட்டுகள்ல ஈடுபடும் நவோனியா கும்பல் அப்படின்னும் அவங்க கிட்ட ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த நவோனியா கும்பல் ஜார்க்கண்ட் மற்றும் மேற்கு வங்காளத்தை சேர்ந்தவங்களா இருக்காங்க. கூட்டம் அதிகமா இருக்கக்கூடிய இடங்கள்ல கைகள்ல துண்டு, கைக்குட்டை அல்லது செய்தித்தாள் இதெல்லாம் பயன்படுத்தி நகைகள், செல்போன், பணம் உள்ளிட்ட விலை உயர்ந்த பொருட்களை யாருக்குமே தெரியாம திருடுவதில் கை தேர்ந்தவங்களா இருக்காங்க இந்த நவோனியா கும்பல். இவங்க பொதுவா 2 முதல் 3 பேர் கொண்ட ஒரு சிறிய குழுக்களா தனித்தனியா பிரிஞ்சு பொருட்களை கொள்ளையடித்து கொண்டு தப்புவதை வழக்கமா கொண்டிருக்காங்க. ஒரு சில மாதங்கள் வரைக்கும் மட்டுமே ஒரு மாநிலம் அல்லது நகரத்துக்குள்ள தங்கியிருந்து பொருட்களை கொள்ளையடிச்சிட்டு திருடிய பொருட்களை உடனே வித்துட்டு சொந்த மாநிலம் திரும்பிடுறாங்க. அதுக்கு பிறகு அவங்கள கண்டுபிடிக்கவே முடியாது. சென்னையில மெரினா கடற்கரை அருகே கடந்த 31ஆம் தேதி மீன் வாங்கி கொண்டிருந்த ஒருவரிடம் கூட்ட நெரிசலை பயன்படுத்தி பணத்தை இந்த நவோனியா கும்பல் கொள்ளையடிச்சிருக்காங்க. இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட ஒரு சிறுவன் உட்பட 4 நபர்களை கைது செய்துள்ள ரயில்வே காவல்துறையினர் அத்தோடு கைது செய்யப்பட்ட நபர்களிடம் தொடர்புல யாரெல்லாம் இருக்காங்க, இதுவரை எங்கெங்க திருட்டுல ஈடுபட்டிருக்காங்க, அவர்களின் திட்டம் என்ன அப்படின்றது தொடர்ந்து விசாரணையும் மேற்கொள்ளப்பட்டு வருவதா காவல்துறை தரப்புல சொல்லப்படுது.